அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் மீண்டும் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுமா என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பு, அடுத்து இஸ்ரேல் எகிப்து இடையிலான அதிகாரிகள் பரிமாறிக்கொண்ட ஒப்பந்தம் தொடர்பான விடயங்கள் மீண்டும் காசாவில் ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துமா என்ற முக்கிய கேள்வி எழுப்பியிருக்கின்றன. அமெரிக்க விமானந்தாங்கி கப்பலுக்கு என்ன ஆனது? இது இன்று மிகப்பெரிய கேள்வியாக மாறியிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக கனடா மிகப்பெரிய அளவிலான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருப்பதுடன் ஒரு நடவடிக்கையும் செய்திருக்கின்றது புதிய பிரதமர் பிரதமர் வேட்பாளர் தலைமையிலான ஆட்சி. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் காசா இடையிலான யுத்தத்தில் காசா மீது மிகப்பெரிய இனப்படுகொலை தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் எண்பத்தி ஆறு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கான்ஜூனிஸ் பகுதியில் மட்டும் இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஜபாலியா பகுதியில் பதினேழு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ரஃபாவில் இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் அதிக அளவிலான குழந்தைகள் மற்றும் காயமடைந்து சிகிச்சை பெறுவதற்காக கொண்டு செல்லப்பட்டவர்கள், ஆம்புலன்ஸ் வண்டிகளில் கொண்டு செல்லப்பட்டவர்கள், தற்காலிக முதலுதவி மையங்களில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர்கள் கூட இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதல்கள் தங்கு தடையின்றி கேட்பார் எவருமின்றி மிக கொடூரமாக அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. மேற்கு கரையிலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினோரு பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் பதினான்கு வயது சிறுவன் பதினான்கு வயது சிறுவன் கூடவா ஹமாஸ் இயக்கத்தில் இணைந்து இஸ்ரேலுக்கு எதிராக போராடுகின்றான். அந்த சிறுவனையும் அவர்கள் கைது செய்து சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தியை ஏ பாலஸ்தீன கைதிகள் அமையம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் உச்சகட்டமான போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது எகிப்து, அமெரிக்கா மற்றும் கத்தார் போன்ற நாடுகளிலிருந்து இன்று ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. மீண்டும் காசாவில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் வருவதற்குரிய வாய்ப்புகள், ஒப்பந்தம் வரும் என்று உறுதிப்படுத்தவில்லை, வாய்ப்புகள் இருப்பதான ஒரு செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக எகிப்து ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான ஒரு திட்ட வரைவை முன்வைத்திருந்தார்கள். அந்த வரைவில் குறிப்பாக நாற்பது முதல் எழுபது நாட்கள் வரை நீடிக்கும் போர் நிறுத்தத்துக்கு ஈடாக ஹமாஸ் இயக்கம் எட்டு உயிருள்ள கைதிகளையும் எட்டு இறந்த உடலங்களையும் விடுவிக்க வேண்டும். அதற்கு பதிலாக இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள். ஏறக்குறைய நாற்பது நாட்கள் முதல் ஏறக்குறைய ஆறு வாரங்களில் இருந்து பத்து வாரங்கள் வரை ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் அங்கு செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு திட்டம் எகிப்தினால் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அந்த திட்டத்தை இஸ்ரேல் மறுதளித்திருந்தார்கள். ஹமாஸை முற்றாக நாங்கள் நிராயுத பாணியாக்கும் வரை, ஹமாஸினுடைய ஆயுதங்களை களையும் வரை நாங்கள் போரை நிறுத்தப் போவதில்லை என நெதன்யாகு நெதன்யாகுனுடைய கூட்டாளிகளும் தெரிவித்திருந்தார்கள். தற்போது அமெரிக்காவின் உடைய மத்திய கிழக்குக்கான தூதர் விட்காஃப் முக்கியமாக எகிப்து இஸ்ரேலுடன் ஒரு பேச்சுவார்த்தையை ஆரம்பித்திருக்கின்றார் என்ற செய்தியும், இரண்டு மாத போர் நிறுத்தத்திற்கு ஈடாக ஆறு இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்கவும் இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்கவும் அழைப்பு விடுத்து ஒரு முன்மொழிவு, குறிப்பாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல இன்று டொனால்ட் ட்ரம்ப் மன்னிக்க வேண்டும் நேற்றைய தினம் செய்தியாளர்கள் சந்தித்து காசா நிலைமை குறித்து பேசிய போது அவர் ஒரு விடயத்தை திடீரென தெரிவித்திருந்தார். காசாவில் விரைவில் போர் முடிவுக்கு வரப்போகின்றது. காசாவில் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தினூடாக விரைவில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக விடுதலை செய்யப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகள், காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளின் உறவினர்கள் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்திருந்தார்கள். அதன் பின்னர் சரியாக ஒரு வார கால இடைவெளியில் அமெரிக்காவின் துணை அதிபர் ஜேடி வான்ஸையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். அவர்கள் குறிப்பாக இந்த போர் சூழல் ஊடாக, போரினூடாக பணைய கைதிகளை கொண்டு வர முடியாது, அது அவர்களுடைய உயிர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என ஜேடி வான்ஸிடம் அழுத்தமாக எடுத்துரைப்பதான எடுத்துரைத்திருந்தார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். காசாவில் போர் முடிவுக்கு வந்துவிட்டது. குறிப்பாக பணைய கைதிகளின் விடுதலை மிக விரைவில் இன்னும் சில நாட்களில் இடம்பெறும் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். அதை என்ன நோக்கத்தில் அவர் சொன்னார் என்பது மிகப்பெரிய கேள்வி. அப்படியானால் அமெரிக்கா, எகிப்து, கத்தார், ஹமாஸுக்கு இடையில் ஒரு உடன்பாடு எட்டப்பட்டு விட்டதா, போர் முடிவுக்கு கொண்டு வரப்படுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஆனால் ட்ரம்பினுடைய பேச்சுக்களை முற்றாக நம்பவும் முடியாது. ஏனெனில் வரி விடயத்தில் பார்த்தால் அவர் நேற்று ஒரு பேச்சை பேசுவார், இன்றைய தினம் ஒரு பேச்சை பேசுவார், நாளைய தினம் ஒரு பேச்சை பேசுவார். அவருடைய பேச்சுக்கள் எப்படி சொல்வதென்று தெரியவில்லை. ஏனெனில் உலக நாடுகள் முழுமைக்கும் ஒரே இரவில் வரியை அறிவித்தார். திடீரென இரண்டு நாட்கள் கழிந்தவுடன் சொன்னார், வரி கிடையாது, தொண்ணூறு நாட்களுக்கு சீனாவுக்கு மட்டும்தான் வரி விதிக்கப் போகின்றோம் என்று கூறினார். அதே போல பல விடயங்கள் அவருடைய கருத்துக்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவருடைய நியமனங்கள் முதல் ஒரு குழப்பவாதியாக மிகப்பெரிய அளவில் ஒரு குழப்ப நிலையில் இருப்பவராகத்தான் அவர் காணப்படுகின்றார். உறுதியான ஒரு கொள்கையற்ற நபராக, ஒரு தலைமைத்துவ பண்புகள் அற்ற ஒருவராகத்தான் ட்ரம்பை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காசா விடயத்தில் கூட அவர் வெளியிட்ட கருத்துக்கள், அங்கு மக்கள் செத்து கொண்டிருக்கின்ற போது அதை டிவிஆராக மாற்றுவேன், அங்கு அவர் பெண்களுடன் அரைகுறை ஆடை அணிந்த பெண்களுடன் நடனமாடுவதைப் போல, அவரும் எலான் மாஸ்கும் அங்கு வீதிகளில் சுற்றித் தருவதைப் போல அவர் வெளியிட்ட வீடியோ பதிவுகள் எல்லாம் அவர் ஒரு நாட்டின் தலைவர் என்ற அந்தஸ்தில் இருந்து மிகவும் வித்தியாசப்படுத்தி காட்டுகின்றது. அது சிலருக்கு அவர் ஒரு பெரும் தலைவராக இருக்கலாம், ஆனால் அவர் நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இவர் ஒரு நாட்டின் தலைவராக இருக்க தகுதியுடைய நபரா என்று எண்ணும் அளவுக்கு தான் அவருடைய நடவடிக்கைகள் இருக்கின்றது. ஏனெனில் இந்த ட்ரம்பினுடைய வரி விதிப்பில் கூட மாறி மாறி அவர்கள் செய்யக்கூடிய கருத்துக்கள், முதல் நாள் ஒரு நிலைப்பாடு, இரண்டாம் நாள் ஒரு நிலைப்பாடு, நாளை அந்த நிலைப்பாட்டில் இருப்பார்களா என்பது கேள்விக்குறி. அதை போலதான் இந்த பணைய கைதிகள் ஒப்பந்தம் விரைவில் ஏற்பட்டுவிடும், பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டு விடுவார்கள் என்று அவர் சொன்னாரா அல்லது உண்மையில் சுயநினைவோடு தான் அவர் சொல்லியிருக்கின்றாரா என்பது மிகப்பெரிய கேள்வி. எது எவ்வாறு இருப்பினும் ஒருவேளை ட்ரம்ப் செய் சொன்ன விடயங்கள் உண்மையாக இருந்தால், ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் ஏனும் காசாவில் ஏற்பட்டால், ஒரு மாத காலத்திற்கானும் ஏற்பட்டால் அங்கிருக்கும் மக்கள் ஒரு நிம்மதி பெருமூச்சை விடுவார்கள் என்பதுதான் யதார்த்தம். எனவே யார் சொன்னாலும் யார் செய்தாலும் அங்கு ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டால், அது எகிப்தினால் ஆனாலும் அமெரிக்காவினால் ஆனாலும் அங்கிருக்கும் மக்களினுடைய மரண ஓலங்கள் குறைக்கப்பட்டு ஒரு அமைதியான சூழல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய ஒரு பிரார்த்தனையாகவும் இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய விமானப்படை வீரர்கள், நேற்று தினம் ரிசர்வ் படையினர், கடமையில் இருப்பவர்கள், முன்னாள் ஓய்வு பெற்ற இராணுவ தளபதிகள் என ஒரு ஆயிரம் பேர் கூட்டாக இணைந்து காசாவில் நடைபெறும் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அவர்கள் முதலாவது சொன்னது, இந்த போரினூடாக இலக்குகளை அடைய முடியாது, போரினூடாக பணைய கைதிகளை உயிரோடு திரும்ப கொண்டு வர முடியாது. அதை விட அதிகளவான அப்பாவிகள் அங்கு விமான தாக்குதலில் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் விமானங்களில் சென்று குண்டுகளை வீசக்கூடியவர்கள் விமானப்படையினர், அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதில் ஒரு சிலரை தவிர ஏனையோர் மேலிருந்து பார்க்கும் பொழுதே கூடாரங்கள், உறங்கிக் கொண்டிருக்கும் குழந்தைகள், காயமடைந்தவர்கள், மருத்துவமனைகள் என அவற்றின் மீது குண்டு வீசுகின்ற பொழுது அதில் ஒரு சிலருக்காவது மனசாட்சி இருந்தால் நிச்சயமாக அவர்கள் யோசிப்பார்கள். இது யுத்தம் என்பதற்கப்பால் ஒரு படுகொலை, இனப்படுகொலை, குழந்தைகள், பெண்கள், இடம்பெயர்ந்த மக்களை நாங்கள் கொலை செய்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு சிலருக்கு ஒரு மனசாட்சி உறுத்தியதா தெரியவில்லை. ஆயிரம் பேர் இந்த யுத்தத்தை நிறுத்துங்கள், இந்த யுத்தம் சரியான பாதையில் செல்லவில்லை. இது நெதன்யாகுவினுடைய தனிப்பட்ட நலன்களுக்காகவும் அரசியல் நலன்களுக்காகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதை ஒழிய இஸ்ரேலினுடைய நன்மைக்காகவும் கிடையாது என்பதை தெளிவாக தெரிவித்திருந்தார்கள். கையொப்பமாகவும் இட்டு அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தார்கள். இது இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி. இவர்களை பணியை விட்டு விலக்க வேண்டும் என இராணுவ தளபதி, இராணுவ தளபதி இவர்களுடைய அரசனுடைய எடுபடியைத்தான் இராணுவ தளபதியாக வைத்திருப்பார்கள். அவர் உடனடியாக சீற்றமடைந்தார். இவ்வாறு இவ்வாறு தெரிவிப்பது, கையெழுத்திட்ட ஆயிரம் பேரையும் நாங்கள் உடனடியாக நீக்குவோம், அதற்கு நெதன்யாகுவும் அனுமதி அளிப்பதாக குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் அந்த ஆயிரம் பேருக்கு ஆதரவாக இரண்டாயிரத்தி ஐநூறு வேறு படைப்பிரிவுகளை சேர்ந்தவர்கள், அங்கிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் ட்ரம்ப் மன்னிக்கவும் நெதன்யாகுவினுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாக உத்தியோகத்தர்கள் என இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் விமானப்படை ஊழியர்களுக்கு ஆதரவாக அவர்கள் மேலதிகமாக அந்த மனுவில் கையெழுத்திட்டிருப்பதாக சேனல் டுவெல் இஸ்ரேலிய ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக இஸ்ரேலுக்குள் ஒரு மிகப்பெரிய மாற்றம். ஏனெனில் இஸ்ரேலியர்கள் மத்தியிலும் மனசாட்சியுடன் சிந்திக்க தொடங்கிவிட்டார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் அங்கு மனசாட்சியை பார்ப்பது மிக கடினம். அப்படியான சூழலில் இந்த போர் ஒரு பிழையான பாதையில் செல்கின்றது.
மக்கள் கொன்று குவிக்கப்படுகின்றார்கள். பணைய கைதிகளை இவர்கள் கொண்டு வர முடியாது. நெதன்யாகுக்காகத்தான் இந்த யுத்தம் நடத்தப்படுகின்றது. நெதன்யாகுனுடைய அரசியல் கதிரையை காப்பாற்றுவதை இது ஆரம்பம் முதலே நாங்கள் குறிப்பிடுகின்றோம். நெதன்யாகு பாலஸ்தீனர்களுக்கு மட்டுமல்ல, இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, இந்த மத்திய கிழக்குக்கு மட்டும் எதிரி கிடையாது. இஸ்ரேலிய மக்களுக்கு நெதன்யாகு ஒரு எதிரி தான். இஸ்ரேலிய மக்களுக்கும் ஒரு ஆபத்தை, யூதர்களுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்தி தன்னுடைய சொந்த அதிகார கதிரையை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த நெதன்யாகு இனப்படுகொலையாளி, போர்க்குற்றவாளி இந்த போரை நடத்தி கொண்டிருக்கின்றார் என்பதை நாங்கள் பல தடவைகள் தெரிவித்திருந்தோம். தற்போது இஸ்ரேலியர்களை உணர ஆரம்பித்திருக்கின்றார்களா என்பது கேள்வி. ஆயிரக்கணக்கானவர்கள் கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். இராணுவத்துக்குள்ளேயே எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக விமானப்படை அங்கு மிகப்பெரிய அளவிலே படுகொலைகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது விமானப்படையினுடைய ரிசர்வ் படைகளே எதிராக தாங்கள் இந்த தாக்குதலை நடத்தப் போவதில்லை, இராணுவத்திலிருந்து நீங்கள் நீக்கினாலும் பரவாயில்லை, எங்களுடைய நிலைப்பாடு இதுவென கூறியிருக்கின்றார்கள். இது இஸ்ரேலிய மக்களின் மத்தியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனெனில் எந்த ஒரு அநியாயம் ஒரு அளவுக்கு மேல் மக்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். இஸ்ரேலிய மக்களே கிளர்ந்தெழுந்து இந்த நெதன்யாகுவினுடைய அஸ்திவாரத்தை ஆட்டம் காண வைப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து ஜெர்மனியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சகம் இன்று ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ரெட் கிராஸ் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய உத்தியோகத்தர்கள் இஸ்ரேலினால் திட்டமிட்ட முறையில் மிக அருகாமையில் வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தி படுகொலை செய்யப்பட்ட பின்னர் ஒன்றாக ஒரு புதைகுழிக்குள் புதைக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் ஹமாஸ் இயக்கத்தை சேர்ந்தவர்களா தெரியாது, தாக்குதல் நடந்த வேளை நாங்கள் தவறுதலாக சுட்டு கொன்று விட்டோம் என இட்டு கட்டிய பொய்களை மிகப்பெரிய அளவிலான ஒரு மூடி மறைப்புகளை இஸ்ரேல் செய்திருந்தார்கள். ஆனால் அந்த இறப்பதற்கு முன்பு ஒரு துணை மருத்துவர் எடுத்த வீடியோ பதிவுகள் வெளியாக இஸ்ரேல் இராணுவம் இவ்வளவு கொடூரமாக அவர்களை கொன்ற அங்கு உதவி பணிகள் நடைபெறப் போக கூடாது என்பதற்காக செய்து முடித்தார்கள் என்பதை தெளிவுபடுத்தி இருந்தது. இந்த நிலையில் இன்று ஜெர்மனியுடைய வெளிவிவகார அமைச்சகம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். தெற்கு காசாவில் இஸ்ரேல் துணை மருத்துவர்களை கொன்றது குறித்து சுயாதீனமான ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும். மனிதாபிமான மற்றும் மனிதநேய விடயங்களுக்கு இது ஒரு எதிரான விடயம் என ஜெர்மன் கூட்டாட்சி அரசாங்க ஆணையர் லூயிஸ் ஆம்ஸ்டெக் கூறியிருக்கின்றார். சர்வதேச மனிதாபிமான சட்டங்களின் மேல் இந்த மீறல் தண்டிக்கப்படாமல் போகக்கூடாது. இஸ்ரேல் இது குறித்து உடனடியான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த விசாரணை விரைவாகவும் சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் நடத்தப்பட வேண்டும். இந்த குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கும் நீதித்துறைக்கும் ஒரு கடமை உள்ளது. இஸ்ரேலிய அரசாங்கம் இது குறித்து நீதியை நிலைநாட்டுமா என்று ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் வைத்த கோரிக்கை சரியான ஒரு விடயம்தான், நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். ஆனால் இவர்கள் யாரிடம் வைத்திருக்கின்றார்கள்? இஸ்ரேலிய அரசாங்கத்திடம். கொலைகாரனிடமே சென்று நீ செய்த கொலைகளுக்கு நீதி வேண்டும், நீ செய்த கொலைகளுக்கு உனக்கு தண்டனை வேண்டும், அதை செய்வாயா என்பதை கேட்பதை போலத்தான் இந்த ஜெர்மன் வெளிவிவகார அமைச்சினுடைய கோரிக்கைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இந்த படுகொலைகளை அங்கு செய்வதற்கு அனுமதித்திருப்பது இஸ்ரேலிய அரசு, நெதன்யாகு, பாதுகாப்புத்துறை அமைச்சர் கான்ஸ், இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி அனைவருக்கும் தெரிந்தே இந்த படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த படுகொலைகளில் ஈடுபடும் ஆக்கிரமிப்பு இராணுவத்தினர் இவர்கள் தண்டிப்பார்களா? இதை நீங்கள் உங்கள் கருத்துக்களில் பதிவிடுங்கள். ஜெர்மன் வெளிவிவகார அமைச்சகம் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். கோரிக்கைகள் பாராட்டுக்குரியவை, ஆனால் அது நடைபெறுமா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அடுத்து கனடாவினுடைய பிரதமர் மார்க் கர்னி இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு அதிரடியான கருத்தை மக்கள் முன் தெரிவித்து விட்டார். ஏனெனில் பிரதமர் தற்காலிக பிரதமராக அவர் நியமிக்கப்பட்டாலும் விரைவில் தேர்தல் வர இருக்கின்றது. தேர்தல் வந்தாலும் இந்த கட்சியினுடைய பிரதம வேட்பாளராக இவர்தான் போட்டியிடுவார், இவர்தான் வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசா விடயம் குறித்து ஒரு ஊடகவியலாளர் அங்கு கேள்வி எழுப்பும் பொழுது காசாவில் நடைபெறுவதை பற்றி கனடாவின் நிலைப்பாடு என்ன என்று கேட்டிருக்கின்றார். அங்கே இனப்படுகொலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, அதனால் தான் நாங்கள் கனடாவிலிருந்து இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனையை நிறுத்தி இருக்கின்றோம், தடுத்திருக்கின்றோம் என்று ஒரு கருத்தை சொல்லிவிட்டார். அவசரமாக அவருடைய மனதில் இருந்த விடயம் உண்மையான விடயத்தை கூறிவிட்டார். அது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறி நெதன்யாகுவை யாரும் குற்றவாளி என்று சொன்னால் அவர் மிகப்பெரிய எதிர்ப்புகளை தெரிவித்தார். கனடா அப்படி சொல்ல முடியுமா, கனடா செய்வதெல்லாம் சரியா என்று நெதன்யாகு பொங்கி வெடித்திருக்கின்றார். நெதன்யாகு பெரும் நீதிவானை போலவும் எந்த குற்றங்களை இழைக்காதவரை போலவும் மிகப்பெரிய அளவில் கனடாவுக்கு கண்டனம், கார்னிக்கு கண்டனம், இனப்படுகொலை என்ற வார்த்தையை தான் இவர்களிடம் எதிர்பார்க்கவில்லை என்று கூறி கனடாவுக்கு ஒரு கண்டனத்தை நெதன்யாகு வெளியிட்டிருக்கின்றார். அப்படியானால் நெதன்யாகு தான் கூற வேண்டும், இவர்கள் செய்வது இனப்படுகொலை இல்லை என்றால் அதற்கு பெயர் என்ன என்பதுதான் கேள்வி. எனவே இந்த கனடா இஸ்ரேலிடையும் ஒரு மிகப்பெரிய முறுகல். நேற்றைய தினம் பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோன் பாலஸ்தீனத்தை நாங்கள் ஆதரிக்கப் போகின்றோம், பாலஸ்தீன சுதந்திர தேசத்தை நாங்கள் மீண்டும் அமைப்பதற்குரிய ஒரு அறிவித்தலை அதிகாரபூர்வமாக வெளியிடப் போகின்றோம் என்றெல்லாம் குறிப்பிட்டிருந்தார். எனவே உலக நாடுகள் அங்கே மிகப்பெரிய அழிவுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த மக்கள் இறந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு விடயத்தில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இந்த உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பிக் கொண்டிருக்கின்றது என்பது ஒரு ஆரோக்கியமான விடயம். நேற்று பிரான்ஸ் தெரிவித்திருந்தார்கள். இன்று ஜெர்மனி, கனடா போன்ற நாடுகளும் இவர்களுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஒரு சுயாதீன ஊடகங்கள் பல இன்று அமெரிக்க ஊடகங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். மத்திய கிழக்கில் ஈரான் அமெரிக்கா இடையிலான பதற்றங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில், குறிப்பாக மத்திய தரைக்கடல், ஹார்முஸ் ஜலச்சந்தி, மறுபுறம் சீனாவுடன் வர்த்தக போர் மிக உச்சமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது இந்தோ பசிபிக் பிராந்தியங்கள் எல்லாம் ஒரு கொதிநிலையில் இருக்கின்ற பொழுது அந்த பிராந்தியங்களை எல்லாம் விட்டுவிட்டு அவசர அவசரமாக அமெரிக்காவினுடைய புதிய கப்பல் யுஎஸ்எஸ் கார்ல் வின்சனை அவசரமாக செங்கடலுக்கு ஹவுதிகளை தடுத்து நிற்பத நிறுத்துவதற்காக அனுப்பியது ஏன் என்ற ஒரு கேள்வியை அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே அங்கு யுஎஸ்எஸ் காரிஸ் ட்ரூமன் மிக பிரமாண்டமான கப்பல், ஒரு கப்பல் ஒரு மிகப்பெரிய கடற்படை முகாமை போன்றது, ஒட்டுமொத்த கடற்படையையும் கடலில் நிறுத்தி இருப்பதை போன்றது. இந்த கப்பலிலிருந்து நாங்கள் எதையும் செய்ய முடியும், விமானங்களை அனுப்ப முடியும், ஏவுகணைகளை ஏவ முடியும், ட்ரோன்களை சுட்டு வீழ்த்த முடியும். எந்த ஒரு நாட்டின் உதவி இல்லாமல் கூட நாங்கள் இந்த யுஎஸ்எஸ் ட்ரூமனை மூலம் கவுதிகளை முற்றாக அழித்து விடுவோம் என கொக்கரித்த அமெரிக்கா அப்படியான ஒரு கப்பல் அங்கு இருக்கின்ற பொழுது அவசரமாக வேறு பிராந்தியங்களிலெல்லாம் பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் செங்கடலுக்கு தங்களுடைய அதிநவீனமான யுஎஸ்எஸ் கார்ல் வின்சனை அனுப்பி அங்கு நிலைநிறுத்த வைத்திருப்பது ஏன் என்ற ஒரு கேள்வி மிக முக்கியமாக அமெரிக்க ஊடகங்களால் எழுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த கேள்விக்கான பதிலை நாங்கள் சற்று பின்னகர்ந்து பார்த்தால், இதற்கு சில வாரங்களுக்கு முன்பு ஹவுதிப்படை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி போர்க்கப்பலில் இருக்கக்கூடிய கட்டளை விமானத்தை, அதாவது கம்யூனிகேஷன் சென்டர் போல செயற்படும் கட்டளை விமானத்தை நாங்கள் அளித்திருந்தோம். அமெரிக்காவினுடைய இந்த போர்க்கப்பல் இனி செயற்படுவது மிக கடினமான விடயம். மேலதிகமான கட்டமைப்புகளையும் நாங்கள் தாக்கி இந்த கப்பலை ஒரு செயல் அற்ற ஒரு டிஸ்ட்ராய்ட் முற்றாக இதை செயலிழப்பு செய்வோம் என்று தெரிவித்திருந்தார்கள். அப்படியானால் அந்த கப்பல் அங்கு நிறுத்தப்பட்டிருக்கும் பொழுதே அவசரமாக இரண்டாவது கப்பலை நிறுத்தி இருப்பது, அதிநவீனமான கப்பல், ஒரு கப்பலே மிக பிரமாண்டமான ஒரு அமைப்பை இருக்கின்ற பொழுது இன்னொரு கப்பலை செங்கடலுக்கு அனுப்புவதாக இருந்தால் அந்த கப்பல் முற்றாக செயல்திறன் அற்றுவிட்டதா, முற்றாக அந்த கப்பல் கவுதிகளின் தாக்குதலால் நிலைகுலைந்து விட்டதா, அல்லது கவுதிகளின் தாக்குதல்களையும் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் தடுக்கும் திறனை இந்த கப்பல் இழந்து விட்டதா என்ற கேள்விகள். அப்படியானால் அந்த கப்பலின் கதை முடிந்து விட்டது எனவும் பல சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இதை இனி பென்டகனும் அமெரிக்காவும் அமெரிக்க இராணுவமும் தான் நிச்சயமாக பதில் கூற வேண்டும். அதற்கேற்ற வகையில் கவுதி படையின் உடைய செய்தி தொடர்பாளர் ஜாக்கியா ஷாரி நேற்று ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார். அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் யுஎஸ்எஸ் காரிஸ் ட்ரூமன் மிகப்பெரிய அளவில் செயலிழப்பு செய்யப்பட்டு விட்டது. முடிந்தால் அவர்கள் அந்த கப்பலில் இருந்து நாங்கள் அதை செய்கின்றோம் இதை செய்கின்றோம் என்று கூறுபவர்கள் தற்போது கப்பல் இருக்கும் நிலையை முற்றாக வீடியோ பதிவாக வெளியிட முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அவருடைய கேள்வியும் அமெரிக்க ஊடகங்கள் எழுப்பும் கேள்விகளும் அமெரிக்காவின் அதிநவீன கப்பலை மீண்டும் செங்கடலில் நிறுத்துவதையும் பொருத்தி பார்த்தால் ஒரு உண்மை தெரிய வரும். கவுதி படையினருடன் அமெரிக்கா நடத்தக்கூடிய தாக்குதல்கள் இலகுவில் கவுதிகளினுடைய திறன்களை இல்லாமல் செய்யவில்லை, மழுங்கடிக்க முடியவில்லை என இன்று அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டைம்ஸ் பத்திரிகையும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த செய்திகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஏமன் அமெரிக்கா இடையிலான மோதல் மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவுக்கு சிக்கலாக மாறியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து சீன பொருட்கள் மீதான அமெரிக்காவின் விதி வரி நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமாக ட்ரம்ப் உயர்த்தி இருக்கின்றார்.
அதை நாங்கள் சொன்னோம், அவர் ஒரு விளையாட்டு பிள்ளை போல என்பதென்றால் இவர் நூறு அவர் நூறு என்றால் நூற்றி பத்து என ஒரு விளையாட்டைப் போல ட்ரம்ப் செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு தலைமைக்குரிய பண்புகளையோ அழகையோ அடக்கத்தையோ அவரிடம் பார்க்க முடியவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீத வரியை நாங்கள் உயர்த்தி விட்டோம் சீனாவுக்கு எதிராக என்று கூறினார். அதற்கு பதிலடியாக சீனாவும் எண்பத்தி நான்கு வீதத்திலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து சதவீத வரியை உயர்த்தி இருக்கின்றார்கள். அது இன்றைய தினமே அமலுக்கு வரும் எனவும் சீனாவினுடைய வர்த்தக அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. இப்படியாக இந்த விடயங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தால் நிச்சயமாக ஒரு கட்டத்தில் சீனா அமெரிக்கா இடையிலான ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகமே முற்றாக நிறுத்தப்பட்டு விடும் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். ஏனெனில் இவ்வாறான ஒரு மிக நெருக்கமான ஒரு நெருக்கடியான வரிகளை விதித்து யாரும் பொருட்களை ஏற்றுமதி செய்து லாபம் பார்க்கவும் முடியாது, இறக்குமதி செய்து லாபமும் பார்க்க முடியாது. இந்த வரிகள் உயர்த்தியது ஒரு கட்டத்தில் இவர்கள் பேச்சுவார்த்தைகளுக்கு செல்லாவிட்டால் அல்லது இவர்களுக்கு உடன்பாடு விட்டா வராவிட்டால் அமெரிக்கா சீனா இடையிலான ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகமே முற்றாக துண்டிக்கப்படும் நிலையை நோக்கித்தான் இரண்டு நாடுகளும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். சீனா பின்வாங்க போவதில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. ஏனெனில் இந்த வரி யுத்தத்தை வர்த்தக போரை ஆரம்பித்தவர்கள் அமெரிக்கர்கள். ட்ரம்பினுடைய ஆணவத்திற்கு நாங்கள் அடிபணியப் போவதில்லை, எந்த சிக்கலையும் எதிர்கொள்வோம் என்பதை போலதான் சீனாவினுடைய நகர்வுகளும் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே சீனா அமெரிக்கா இடையிலான வர்த்தக போர் எதுவரை செல்லப்போகின்றது என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கான பதிலை தொடர்ச்சியாக தேடுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.